வீட்டில் தனியாக இருக்கீங்களா? வீட்டில் வயதானவங்க மட்டும் யாராவது தனியாக இருக்கீங்களா? உங்கள் வீடு பக்கத்தில் யாருமே இல்லை, கொஞ்சம் எங்களுக்கு பயமாக இருக்குது, நைட்லாம் நாங்கள் தனிமையில் தான் தூங்குறோம், அப்படிப்பட்டவங்களா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நைட் தூங்கும்போது உங்கள் வீட்டில் நைட்டு பைக்கு வெளியில் இருக்கு இல்லையா, அந்த பைக்கு திடீர்னு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி சவுண்டு கேட்டாலோ, அல்லது டேப்லேருந்து தண்ணி ஊற்றுற மாதிரி சவுண்டு கேட்டாலோ, அல்லது உங்கள் கேட் சவுண்டு, உங்கள் கேட்டில் உள்ள அந்த தாழ்பாலை அடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்டாலோ, அல்லது அன்டைமிங்கில் வந்து கதவை தொடர்ச்சியாக தட்டிக்கிட்டு இருந்தாலோ நீங்கள் கதவை திறக்கக்கூடாது. இது ஒரு அவேர்னஸ் பதிவுங்க. தயவு செஞ்சு இப்போ தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை அதிகமாயிட்டிருக்கு, ரொம்ப அதிகமாயிடுச்சு. சரியா? ஏன்னா கொலை அதை கொள்ளையடிச்சிட்டு போகிறாங்களோ இல்லையோ, வீட்டில் இருக்கவங்கள கொலை பண்ணி போட்டுட்டு கூட போகிற அளவுக்கு இன்னைக்கு திருட்டு பயங்கள் அதிகமாக நடந்துட்டுருக்கு. ஸோ தயவு செஞ்சு நீங்கள் வீட்டில் தனியாக இருந்தீங்கன்னா நல்லா தாப்பா போட்டுக்கோங்க. கதவுகளுக்கு வந்து மிகப்பெரிய தாப்பால் வாங்கி போடுங்க. கொஞ்சம் சேஃபாக இருங்க பெண்கள். அதே போல் காலேஜ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வெளியில், பெண் குழந்தைங்க வெளியில் போகும்போது கொஞ்சம் அவேராக போங்கம்மா. ஏன்னா இப்போதைக்கு சொல்லக்கூடிய நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் பார்த்தா என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.